ஸ்பெஷல் நேற்று வரை. அது என்ன சிறப்பு நேற்று வரை ஸ்பெஷல்? இதில் என்ன, பொதுவாக நேற்று வரை தானே போடுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சந்தோஷமான அதே நேரத்தில் மிக முக்கியமான ஒரு காரியத்தை பதிவு செய்ய வேண்டியிருந்துச்சு. அதனால தான் இதை சிறப்பாக நடுவில் ஸ்பெஷலாக உங்களுக்கு கொண்டு வரோம். நமக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டது. அதாவது இந்தியன் பீனல் கோடில் ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டது. என்ன அப்படின்னா, சுவிசேஷம் சொல்லி ஒருத்தர் மனமாறி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டா அது தவறு கிடையாது, அது வந்து குற்றம் கிடையாது. அதை பற்றி மூணாவது நபர் எந்த விதமான ஒரு கம்ப்ளைண்ட்டும் பண்ண முடியாது. யார் கம்ப்ளைண்ட் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அந்த மதமாறினவரே, இயேசுவை ஏற்றுக்கொண்டவரே, நம்ம நம்ம இதுக்கே வச்சுப்போம், மற்ற மதங்களை பற்றி நம்ம பேச வேண்டாம். அந்த நம்ம தேவனை ஏற்றுக்கொண்டவரே வந்து என்னை கட்டாயமாக என்னை மதமாற்ற வச்சாங்க, என்னை இவங்கெல்லாம் செய்ய வச்சாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னால் மட்டும்தான் அதை எடுத்துக்கணும். மற்ற யாரும் சொன்னாலும் அதை எடுக்கக்கூடாது. தேர்ட் பர்சன் சொன்னால் எடுக்கக்கூடாது. இன்னும் ஒரு படி மேலே போய் தேர்ட் பர்சன் சொன்னால் எஃப்ஐஆர் கூட போடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டது. இது வந்து நம்ம பாஷையில் சொல்லணும்னா வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு. ஏற்கனவே சுவிசேஷத்துக்கு சாதகமாக இதே நாட்டில் சுவிசேஷம் சொல்லலாம் அப்படி என்று சொல்லி சட்டம் இருக்கிறது. ஆனாலும் இவர்கள் அதை கேட்க மாட்டார்கள். சொன்னால் இவங்க உடனே கொண்டு போய் கும்பலாக வந்து நீ ஏன் சுவிசேஷம் சொல்கிற, இங்கே நீ சொல்லக்கூடாது அப்படி இப்படின்லாம் சொல்வாங்க. ஆனால் சட்டப்படி உரிமை இருக்கிறது என்பதை சில நாட்களுக்கு முன்பாக நீதிமன்றம் உறுதி செய்தது. அதை நம்ம நேற்று வரையாக போட்டிருக்கிறோம். இப்போ நாம் பார்க்குறது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இன்னும் ஒரு படி மேலே. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், உத்தரப்பிரதேசத்தில் அலகாபாத் கோர்ட் ஹைகோர்ட் ஒரு மிக முக்கியமான வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. என்ன தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்கன்னா, you can distribute Bible, அதாவது ஹோலி புக்ஸ், பைபிள்னு சொல்லியிருக்காங்க, ஹோலி புக்ஸ்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பரிசுத்த vedhagamத்தை ஜனங்களுக்கு விநியோகிப்பதற்கு எந்த தடையும் கிடையாது, கேஸு எதுவுமே போடக்கூடாது, அதுக்கு எந்த காரியமும் எந்த அனுமதியும் பெற வேண்டிய அவசியம் இல்லைன்னு கோர்ட் கொடுத்துருக்கு. நீதியரசர் அகமட் அப்படிங்கிறவர் தான் இதற்கான தீர்ப்பை கொடுத்துருக்கிறார். சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் இந்த மாதிரி பைபிள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது ரெண்டு ஊழியர்களை பிடித்து ஜெயிலில் வச்சுட்டாங்க. கொண்டு போய் இவங்க பைபிள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, மத பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்கள கொண்டு போய் உள்ளே வச்சுட்டாங்க. அப்போ இந்த கோர்ட், இது கோர்ட்டுக்கு வந்தது, அதற்கு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. என்ன தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்கன்னா, பைபிள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது தப்பே கிடையாது, ஹோலி புக்ஸ் எதை வேணாலும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம் இங்கே, அதுக்கு எந்த தடையும் கிடையாது, அவங்க மேலே எஃப்ஐஆர் போடவோ அவங்கள அரெஸ்ட் பண்ணவோ கூடாது என்று சொல்லி ஹைகோர்ட் தீர்ப்பு கொடுத்துருக்கிறது. இது வந்து ரொம்ப முக்கியம். ஏன் தெரியுமா? மற்றவங்கெல்லாம் அதை செய்யலாம், பைபிள் மட்டும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி இவங்க எழுதப்படாத சட்டத்தை இவர்கள் வச்சுருந்தாங்க. இவங்க சட்டத்தை மதிக்கிறவங்களே கிடையாது, அதை விட்டுருவோம், சொன்னாலும் கேட்க போகிறது கிடையாது. ஆனால் சட்டப்படி நமக்கு உரிமை இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவங்க உங்களுக்கு அந்த தைரியத்துக்காக நான் சொல்கிறேன், we can distribute Bible, நமக்கு கொடுக்கலாம். இப்போ கூட பல பகுதிகளில் பைபிள் கொடுக்குறாங்க, கொடுக்கலாம், கிதியோன்ஸ் கொடுக்குறாங்க, ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டே கேட்குது. அப்படி கொடுக்கறத நீங்கள் தடை பண்ணக்கூடாது, அது கொடுக்கறது அவங்களுடைய உரிமை. அது மட்டும் கிடையாது, இன்னும் பல சலுகைகளை கோர்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, கூடி வருதல், ஆராதித்தல், இது எதுக்குமே நீங்கள் என்ன செய்யக்கூடாது, தடை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த தீர்ப்பு வந்த இடம் தான் ரொம்ப முக்கியம். எங்கே தெரியுமா? உத்தரப்பிரதேசில். ஏன்னா எங்கே அதிகமாய் நாம் பாதிக்கப்படுகிறோமோ அங்கேயே நாம் அதிகமாய் மீட்கப்படுகிறோம். எங்கே நசுக்கப்படுகிறோமோ அங்கே உயர்த்தப்படுகிறோம். அதே மாதிரி தான் உத்தரப்பிரதேசில் இந்த தீர்ப்பு வந்திருக்குது. இப்போ பைபிள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இந்த வினோதமான ஒரு கூட்டம் இருக்குது. இது சட்டத்தையும் மதிக்காது, யாரையும் மதிக்காது. அது பாட்டு அது இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செய்யலான் இருக்கு. இவைகளை கட்டுப்படுத்துறது நம்முடைய ஆண்டவர் ஒருத்தர் தான் கட்டுப்படுத்த முடியும். அதே நேரத்தில் ஆரம்ப நிலையாக கட்டுப்படுத்துறதுக்கு சட்டத்தின் மூலமாகவும் நமக்கு உரிமை இருக்கிறது என்பது தான் இதன் மூலமாக தெரிய வருகிறது. இனிமேட்டு இவங்க போய் போலீஸ் ஸ்டேஷனில் இவங்கெல்லாம் பைபிள் கொடுக்குறாங்க பாருங்கள், அது மட்டும் இல்லை ட்ராக்ஸ் கொடுக்கலாம் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் பைபிள் கொடுக்குறாங்கன்னு கொண்டு போனால் தைரியமாக கேளுங்க, பைபிள் ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு கேளுங்க. மத பிரச்சாரம் பண்ணக்கூடாதும்பாங்க, ஏன் பண்ணக்கூடாதுன்னு கேளுங்க. பண்ணலாம், பண்ண சொல்லி சொல்லியிருக்கு, கோர்ட்டே சொல்லியிருக்கு, பண்ணுவது தப்பல்ல, அது அவங்களுடைய உரிமைன்னு சொல்லியிருக்க, பண்ணலாம். மீறி சொன்னாங்கன்னா சட்டப்படி சந்திப்பதற்கு எல்லா விதமான வழிகளையும் இப்போ சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எதுக்கு சொல்கிறேன், இந்த கடைசி காலத்தில் நமக்கு விரோதமாக அவர்கள் லீகலாக வந்தால் கூட பரவாயில்ல, இல்லீகலாக ஆனால் அரசாங்க அனுமதி கொடுத்துருக்கிறது. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட காரியங்கள் இல்லை. ஒரு சிலர் எங்கேயாவது எதையாவது சொல்லுவாங்க, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இல்லை. ஆனால் வட இந்தியாவில் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நிறையா இருக்குது. ஒருவேளை இங்கேயும் ஒரு சிலர் அப்படி ஏதாவது சொன்னாங்கன்னா நீங்கள் தைரியமாக இருங்கள். தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார், சட்டமும் நம் பட்சத்தில் இருக்கிறது. நமக்கு எதிராக நிற்பவன் யார்? நமக்கு யுத்தம் பண்ணுகிறவர் ஒரு இருக்கிறார். பாருங்க, லீகலாக நமக்கு செய்வதற்கு கர்த்தர் எல்லா வித வழிவாய்ப்புகளையும் திறந்து கொடுத்திருக்கிறார். இது மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு. இதுக்கான டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் நெட்டில் கூட போய் டவுன்லோட் பண்ணி கொள்ளலாம். யாராவது கேட்டால் கூட அந்த தீர்ப்பை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி கொடுங்க. நாம் சட்டப்படி அவர்கள்ட்ட பேசுவதற்கு நமக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.